பிரத்யேகமாக ஐப்பசி மாதத்துல இருந்து அட்டை மழை இல்லை, உங்களுக்கு ஆனந்த மழை தான் போங்க கடந்து. சில கிரகங்களுடைய பெயர்ச்சி கூட்டு சேர்க்கையினால் மிதுனம், தனுசு, கும்பம், கன்னி இந்த ராசிக்காரர்கள் ஐப்பசி மாதத்திலிருந்து சில மாற்றங்களையும் ஏற்றங்களையும் சந்திக்கக்கூடிய ராசிகள் என்று வலியுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய நான், அதில் முதலில் மிதுனமும் இரண்டாவதாக தனுசும் வருது. இந்த ராசியில் இருக்கக்கூடிய கண்மணிகளுக்கு படிப்பு விஷயத்தில் நிறையாக பொறுப்புணர்ச்சி இருந்தாலும் கூட அலட்சியத்தை தவிர்ப்பீர். ஆனந்தமான வாழ்க்கை உண்டு. ஆக தனுசு ராசியில் இருக்கக்கூடிய அத்தனை பேர்த்துக்கும் அபிவிருத்தி யோகமும் பொருளாதார விருத்தியும் தொழில் பாக்கிய ஸ்தானம் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் பேரும் புகழும் பொருளாதாரத்தை இரட்டிப்பு லாபமும் பெறக்கூடிய அமைப்பு இந்த ஐப்பசி மாதம் உண்டு. ஐப்பசி மாதம் பதிமூணாம் தேதிக்கு மேல் ஆன்மீக சுற்றுலா ஸ்தலங்கள் செல்வதற்கு, இது முடிக்க என்னால் நடக்க முடியாது, நான் காரில் தான் வருவேன்னு சொல்கிறவங்கெல்லாம். நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தல்வாரின் இனிய வணக்கம். ஐப்பசி மாத பலன்கள். ஐப்பசி மாத பலன்களில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்க்க இருக்கிறோம். இம்மாதத்தினுடைய சிறப்பு அப்படின்னு ராசி கட்டத்தில் எடுத்துக்கிட்டோம்னா, ராகு கேதுக்கு வெளியில் சில அடுக்கு தொடரான சில கிரகங்களும், அதான் மாளவியா யோகத்துக்கு இணையாக ராகு கேதுக்கு உள்ள சில கிரகங்களும் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு இருக்குது. இந்த நிகழ்வுனால இந்த ஐப்பசி மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற காட்டிலையும் நடக்க இருக்கக்கூடிய சனி வக்கர பயிற்சியும் கணக்கில் எடுக்கும் பொழுது, இந்த அடுத்து வரக்கூடிய புத்தாண்டுக்கு உண்டான கிரக மாற்றங்கள், சில கிரகங்களின் பரிவர்த்தனா யோகம், இதெல்லாம் எடுத்து பிரசன்ன அடிப்படையில் இந்த ஐப்பசி மாத பலாபலன்களை பன்னிரெண்டு ராசிகளுக்கும் பார்ப்போம் வாருங்கள். தனுசு ராசி நேயர்களே, பிரத்யேகமாக ஐப்பசி மாதத்துல இருந்து அட்டை மழை இல்லை, உங்களுக்கு ஆனந்த மழை தான் போங்க கடந்து. சில கிரகங்களுடைய பெயர்ச்சி கூட்டு சேர்க்கையினால் மிதுனம், தனுசு, கும்பம், கன்னி இந்த ராசிக்காரர்கள் ஐப்பசி மாதத்திலிருந்து சில மாற்றங்களையும் ஏற்றங்களையும் சந்திக்கக்கூடிய ராசிகள் என்று வலியுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய நான், அதில் முதலில் மிதுனமும் இரண்டாவதாக தனுசும் வருது. உங்களை விட்டு பிரிந்தவர்களே உங்களுடன் ஒன்று சேருவார்கள். பெரு குறிப்பாக கூட்டு தொழிலில் எல்லாத்தையும் பேசி வசீகரம் பண்ணி அந்த தொழிலில் காரிய பலிதம் பண்ணக்கூடிய நீங்கள் வெற்றி பெறக்கூடிய அற்புதமான நேரங்காலம் இந்த நேரங்காலம். தனுசு ராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு மனைவியினுடைய பேச்சை கேட்டு மனைவி கையில் காசு பணத்தை கொடுத்து வாங்கி செய்யும் பொழுது அது ஏற்றத்தை கொடுக்கும். தாய் தந்தையர் பகைத்து கொள்ளாமல் இருப்பது, தாய் தந்தையர்களுக்கு வேண்டிய மருத்துவ உதவிகள், தாய் தந்தையரை சென்று பார்த்து கொண்டு வருவது, இதெல்லாம் உங்களுக்கு சில தோஷத்தை நிவர்த்தி பண்ணும். ஆசீர்வாதத்தினால் பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்தும். நெடுநாட்களாக விற்க முடியாமல் அவஸ்தைப்பட்டு கொண்ட நிலம், வீடு, நிலம், ரிப்ளை பண்ணுறேன் சார். நிலம் மற்றும் வீடு இதுகளை விற்கிறதுக்கு விற்று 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 விடுவதற்கு, அதற்கப்புறம் புதிதாக வாங்குவதற்கு யோக பலம் பொருந்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குது. சில பேர் விற்று கடன் அடைச்சா போதும்னு நினைப்பாங்க, பார்த்தா அது கூடுதலாக ஒரு பொருளாதார வளத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்குது. ஸோ எந்த விதத்துலேயும் உங்களுக்கு ஏற்றம் கொடுக்கக்கூடிய அமைப்பு. பொதுவாக தனுசுல இருக்கக்கூடிய பெண்கள் மகாலட்சுமி பாக்கியத்தை பெற்றவர்கள் என்று நான் பலமுறை வலியுறுத்தி கொண்டு வருவது வணக்கம். வந்து அந்த மாதிரி தனுசு ராசியில் இருக்கிறவர்கள் தன்னுடைய மகன் அல்லது மகள் கல்யாணத்தை நடத்தி பார்க்கக்கூடிய கிராண்டான ஒரு அமைச்சாரம், பேத்திகள் மகளுக்கு நல்லது ஒரு வாழ்க்கை அமைத்து கொடுப்பது, தங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படுத்துவது, நெடுநாட்களாக அல்லல் அவஸ்தை போன்ற நாள் அவஸ்தைப்பட்டு கொண்டிருப்பவர்கள் எல்லாம் அதிலிருந்து விடுபட்டு மிகப்பெரிய ஒரு பொருளாதார வளத்தையும் மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தையும் பெறக்கூடிய அற்புதமான நேரங்காலம் இந்த இந்த நேரங்காலம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த பெரியவர்களுக்கு தங்கள் எடுத்த பிடிவாதத்தை சற்று குறைத்து கொண்டு, சகிப்புத்தன்மை ஜாஸ்தி என்றாலும் கோபத்தினால் சில பிடிவாதங்களை மறைத்து விட்டுவிட்டு கூட்டு தொழில், கூட்டு பிரார்த்தனை, நண்பர்கள் மூலியமாக வெற்றி பெறக்கூடிய அமைப்பு தனுசு ராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பொருந்தும். மிகப்பெரிய இலக்கில் முயற்சி கொண்டிருந்தவர்கள், கிணற்றில் போட்ட கல்லாக இருந்தவர்களுக்கெல்லாம் மாற்றம் கொடுத்து வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. இந்த கிணத்தில் புதையல் எடுத்ததுக்கு சமம் அப்படின்னு சொல்வதற்கு இணங்க இந்த ஐப்பசி மாதம் இருக்குது. அதில் ஐப்பசி மாதம் தனுசு ராசி பெண்களுக்கு அமோகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். எடுத்த முயற்சி வெற்றி தரும், எண்ணிய எண்ணம் செயல்படும், நினைத்த காரியம் கைகூடும், வெற்றி மேல் வெற்றி கிட்டும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், உடன் பிறந்தவர்களுடைய ஆதரவு கிட்டும். நீங்கள் தான் நாலு பேர்த்துக்கு செய்யணும் தேவை. யாரை எதிர்பார்த்தும் தனுசு ராசியில் ஆண்களும் கிடையாது பெண்களையும் கிடையாது என்பதை மீண்டும் உணர்த்துவீர்கள். பெத்த பிள்ளைகள் பேச்சை கேட்கும், பொருளாதார அபிவிருத்தி உண்டு, உங்களுடைய புது இடப்பெயர்ச்சி உண்டு, வீடு வாகனங்கள் வாங்குவீர்கள், சொத்து சுகங்களை விற்றுவிட்டு புது சொத்து சுகம் வாங்கக்கூடிய அமைப்பு. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அமோகமாக இருக்குது, அற்புதமாக இருக்குது, ஏற்றம் மிகுந்த மாதமாக இருக்குது. ஆனந்தத்தை அள்ளி வழங்கக்கூடிய ஆனந்த மலை தான் போங்க உங்கள் காட்டில் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்குது. நெடுநாக உடல்நிலையில் அவஸ்தைப்பட்டவர்களுக்கெல்லாம் அதிலிருந்து முற்றிலும் விமோச்சனம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. மருந்து மாத்திரையினுடைய அளவுகள் குறையக்கூடிய அமைப்பு. இந்த ராசியில் இருக்கக்கூடிய கண்மணிகளுக்கு படிப்பு விஷயத்தில் நிறையாக பொறுப்புணர்ச்சி இருந்தாலும் கூட அலட்சியத்தை தவிர்ப்பீர். ஆனந்தமான வாழ்க்கை உண்டு. எல்லாம் எனக்கு தெரியும் அல்லது நான் படித்து விட்டேன் என்று சொல்லாமல் தொடர்ந்து படித்ததை ரீடிங் விடுவது, ஒரு குறிப்பிட்ட டயத்தை படிப்புக்காக ஒது ஒதுக்குவது தனுசு ராசியில் இருக்கிறவங்களுக்கு வெற்றி வாகையை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்ளக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். பொதுவாக ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, பிட்காயின் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்கெல்லாம் புதிதாக இருக்கக்கூடிய கம்பெனியை செலக்ட் பண்ணி ஒன்றுக்கு பல முறை சிந்தித்து அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும் பொழுது திடீர் ராஜ்ய யோகம், திடீர் குபேர யோகம், திடீர் பொருளாதார வரவு ஒன்று இந்த கம்பெனியா இதுக்கு போய் எப்படி புது கம்பெனி இதில் போய் எப்படி வரப்போகுதுன்னு சொல்கிறவங்களுக்குலாம் நீங்கள் போன நேரத்துக்கு அபிவிருத்தியாகி நீங்களே உங்கள் மூலியமாக கூட அது பெரிய லெவலுக்கு வந்து லாபத்தை ஈட்ட பெறக்கூடிய அமைப்பு இருப்பதால் இதில் இறங்கி செயல்படுவது தனுசு ராசியில் இருப்பவர்களுக்கு பொருளாதார வளத்தையும் ஆனந்தத்தையும் திடீர் குபேர யோகத்தையும் வாரி வழங்கக்கூடிய அமைப்பு. நெடுநாட்களாக உங்களோட நட்பு விதத்தில் இருந்தவர்கள் நீங்கள் நீங்கள் உங்களுடைய பேச்சினாலேயோ அல்லது அவர்கள் மன வருத்தத்தினாலேயோ பிரிந்து இருந்தவர்கள் மீண்டும் உங்களுடன் இணைந்து செயல்படுவதற்கு ஏற்ற மிகுந்த மாதமாக இருப்பதால் அவர்களாகவே வரட்டும் என்றில்லாமல் நீங்கள் சென்று பேசுவது அவர்களுக்கு ஆலோசனை, அவர்களுடைய ஆலோசனையும் அவருடைய ஆசீர்வாதமும் அவருடைய நட்பும் உங்களுக்கு பல வகையிலையும் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்ளும் பொழுது தனுசு ராசியில் இருக்கிறவர்கள் வெற்றி வாகையே சூடக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. இப்படிப்பட்ட சிறப்பு மிகுந்த மாதமாக இந்த மாதம் இருக்குது. பொதுவாக காதலன் காதலிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அடிக்கடி மூஞ்ச தூக்கிக்கிறதும் கருத்து வேறுபாடும் காதலுக்கு உகந்தது அல்ல, அது வாழ்க்கைக்கு கசந்தது என்பதை மனம் நிறைய ஆசையும் மகிழ்ச்சியும் அன்பும் இருந்தாலும் கூட வாய் திறந்து பேசும் பொழுது வாய் விட்டு சொல்லும் பொழுது சில தவறுகளை நாமும் திருத்தி கொண்டு அவர்களும் திருத்தி கொண்டால் நம்ம வாழ்க்கை என்கிற சக்கரம் எப்பொழுதும் இனிமையாக கரடுமுரடான பாதையினையும் இன்பமயமாக இனிமையாக ஒரு ஜாலியாக செல்லக்கூடிய வாழ்க்கை உண்டு என்பதை உணர்ந்து கொண்ட நீங்கள் விட்டு கொடுக்காமல் வாய் விட்டு பேசாமல் பகைமை உணர்ச்சியை வளர்த்து கொண்டே போவதால் காதலில் பிரேக்கும் இல்லாமல் டோக்கும் இல்லாமல் போய்கொண்டு, டோக் அப்படிங்கிறது ஒரு சரிவினை இல்லாமல் போய் விட்டு விட வளமல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நகைச்சுவை வார்த்தை. அப்படி இருக்கக்கூடிய காதலர்கள் மனசு விட்டு பேசுங்கள். உங்கள் வாழ்க்கையை பெற்றோர்கள் முன்னிடமும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்களே தீர்மானித்துக் கொள்ளும் பொழுது அது நல்ல ஒரு வாழ்க்கையும் வெற்றியும் கொடுக்க உதவும் என்பதை ஏற்றமிகு மாதமாக உணர்த்தக்கூடிய மாதமாக உங்கள் வாழ்க்கையை வடிவமைத்துக் கொள்ளக்கூடிய மாதமாக இருக்கிறது இந்த தனுசு ராசியில் இருக்கிறவங்களுக்கு. ஆக தனுசு ராசியில் இருக்கக்கூடிய அத்தனை பேர்த்துக்கும் அபிவிருத்தி யோகமும் பொருளாதார விருத்தியும் தொழில் பாக்கிய ஸ்தானம் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் பேரும் புகழும் பொருளாதாரத்தை இரட்டிப்பு லாபமும் பெறக்கூடிய அமைப்பு இந்த ஐப்பசி மாதம் உண்டு. ஐப்பசி மாதம் பதிமூணாம் தேதிக்கு மேல் ஆன்மீக சுற்றுலா ஸ்தலங்கள் செல்வதற்கும், இது முடிக்க என்னால் நடக்க முடியாது நான் காரில் தான் வருவேன்னு சொல்கிறவங்கெல்லாம் ஆன்மீக சுற்றுலா ஸ்தலம் செல்வதற்கும், அதே போல் ஐப்பசி இருபத்தி ரெண்டாம் தேதி மேலே இன்ப சுற்றுலா செல்வதற்கும் நிறைய வாய்ப்புகள் இருப்பதால் அது உங்கள் உடல் ஆரோக்கியத்துக்கும் உள்ளத்துக்கு புத்துணர்ச்சியும் மகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடிய அற்புதமான கட்டம் என்பதை உணர்ந்து நீங்கள் செயல்படும் பொழுது இது எல்லாமே நன்மை பயக்கும். அந்த சுற்றுலாவையும் உங்களுடைய உடலை கா காரணம் காமிச்சு நிறுத்தி விடாமல் செல்லும் பொழுது ஒரு வெளி உலகம் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும், புத்துணர்வு ஏற்படும் என்பதை உணர்ந்து தனுசு ராசியில் இருக்கக்கூடிய ஆண்களும் பெண்களும் செயல்படும் பொழுது இது அற்புதமான காலகட்டமாக இருக்கும் கடந்தது. இந்த தனுசு ராசியில் இருக்கிறவங்க பிரத்யேகமாக ஆலங்குடி சென்று ஆபத் சகாயஸ்வரன் சொல்லக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானை வணங்கிவிட்டு அங்கே இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வணங்கி கொண்டு வருவது பல வகையிலையும் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பொருளாதார அபிவிருத்தியும் கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஸோ அந்த ஐப்பசி மாதம் ஒரு தடவையாவது தனுசு ராசிக்காரர்கள் ஆலங்குடி சென்று ஆபத் சகாசவரை வணங்குவது ஆகாயத்துக்கு அளவுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். வானம் எந்த அளவுனே சொல்ல முடியாத அளவுக்கு மகிழ்ச்சி ஏற்பட வேண்டுமா?
இந்த ஆலங்குடி செல்வது தனுசு ராசிக்காரர்களுக்கு ஐப்பசி மாதம் உகந்தது என்பதை புரிந்து கொண்டு செயல்படுங்கள். இவர்கள் பெரும்பாலும் அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு பச்சரிசி ஒரு சிப்பம், அது வந்து பச்சரிசி சிப்பம் வந்து எடுத்தீங்கன்னா பழைய பொன்னி அப்படின்னு சொல்லக்கூடிய பழைய பொன்னி அல்லது இப்போ ஐஆர் நாற்பது அப்படின்னு சொல்லக்கூடிய ரகங்களை வாங்கி, ஏதாவது ஒரு ரகங்களை வாங்கி அருகில் இருக்கக்கூடிய சிவஸ்தலத்துக்கோ அருகில் உள்ள ஆலயங்களுக்கோ கொடுக்கும் பொழுது அந்த சிவபெருமானினுடைய அருளால் இன்னும் பல வெற்றிகளை காணலாம். மன மகிழ்ச்சி கூடும், பகை உணர்ச்சி மாறும், பொருளாதார உறவு கூடும் என்கிற அற்புதமான மாதம் இந்த ஐப்பசி மாதம் தனுசு ராசிக்கு.